வணக்கம். ஒரு மனுஷன் எப்படி ஒரு முழு சமூகத்தோட அடையாளமாவே மாற முடியும்? யோசிச்சிருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கு சிங்கப்பூர் தமிழ் சமூகத்துல அப்படிப்பட்ட ஒருத்தரோட உத்வேகமான கதையைத்தான் நாம பார்க்க போறோம். நாம பார்க்க போற இந்த கதை சிங்கப்பூர் தமிழர் இருநூறு அப்படிங்கிற ஒரு புத்தகத்திலிருந்து எடுத்தது. சிங்கப்பூர் தமிழ இளைஞர் மன்றம் இதை வெளியிட்டிருக்காங்க. சோ இது ரொம்பவே நம்பகத்தன்மையான ஒரு கதை. சரி வாங்க, அந்த அசாதாரண மனிதரோட வாழ்க்கைக்குள்ள நாமளும் கொஞ்சம் எட்டி பார்ப்போம். ஒரு சாப்பாட்டு கடைய ஒரு பெரிய சாம்ராஜ்யமா மாத்தினாரு, நம்ம தாய்மொழிக்காக போராடினாரு, ஆதரவில்லாத ஜீவன்களை பாதுகாத்தாரு. அடேங்கப்பா, இந்த ஒரு வரியே போதும் அவரோட வாழ்க்கைய சொல்ல. ஆனா இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு? வாங்க ஒன்னொன்னா பார்க்கலாம். நம்ம கதையோட நாயகன் திரு மு கு இராமச்சந்திரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல சிங்கப்பூர்ல தான் பிறந்தாரு. அவருக்கு கடைசி வரைக்கும் தமிழ் மேல இருந்த பாசம் மட்டும் கொஞ்சமும் குறையவே இல்ல. சிங்கப்பூர்ல பிறந்து வளர்ந்த ஒரு தமிழரோட வெற்றி கதை தான் இது. எந்த ஒரு பெரிய கதைக்கும் ஒரு சின்ன ஆரம்பம் இருக்கும் இல்லையா? இராமச்சந்திராவோட கதை எங்க தொடங்குதுன்னா, ஆனந்த பவன் ஒரு சின்ன குடும்ப ஹோட்டல்ல. ஆனா அந்த சின்ன கடையை எப்படி ஒரு பெரிய பிராண்டா மாத்துனாரு, அதுதான் இங்க சுவாரஸ்யமே. இங்க பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்க பெரியப்பா ஆரம்பிச்ச கடை. அப்புறம் அப்பா கைக்கு வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளுக்கு பிறகு ராமச்சந்திரா கையில வந்ததும் அதோட தலையெழுத்தே மாறிடுச்சு. சாங்கி ஏர்போர்ட் வரைக்கும் கிளைகள். பாத்தீங்களா, அவர் சும்மா கடையை நடத்தல, ஒரு பாரம்பரியத்தையே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்காரு. அவரோட வெற்றிக்கு பின்னாடி ஒரு சூப்பரான பிளான் இருந்திருக்கு. சும்மா ஏதோ எதேச்சியா நடக்கல. முதல்ல ஒரு சென்ட்ரல் கிச்சன், அதாவது எல்லா கிளைக்கும் ஒரே இடத்துல இருந்து சமையல், அப்போதான் டேஸ்ட் மாறாது. ரெண்டாவது, டெக்கா மார்க்கெட், சாங்கி ஏர்போர்ட்னு மக்கள் கூடுற இடமா பார்த்து புதுசா கிளைகள் திறந்தது. மூணாவது, ஸ்டாஃப்க்கு நல்ல ட்ரைனிங், புது புது மெஷின்ஸ்னு டெக்னாலஜிலையும் கவனம் செலுத்தினார். இதுதான் ஒரு கடையை பிராண்டா மாத்துறதுக்கான ஃபார்முலா. இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல அவர் ஒரு நான்வெஜ் ஹோட்டல் ஆரம்பிச்சார். ஆனா கொஞ்ச நாள்லயே அதை மூடிட்டாரு. ஏன் தெரியுமா? அவருக்கு விலங்குகள்னா அவ்வளோ பிரியம். அதனால லாபத்தை விட அவரோட மனசாட்சி தான் அவருக்கு முக்கியமா இருந்துச்சு. இதுவே அவரோட குணத்தை நமக்கு நல்லா காட்டுது இல்லையா? சரி, அவரோட பிசினஸ் திறமையா பார்த்துட்டோம். இப்போ அவரை ஒரு மனுஷனா நமக்கு அடையாளப்படுத்துற சில விஷயங்களை பத்தி பாப்போம் வாங்க. அவர் தமிழுக்காக பேசினது பெரிய பெரிய மேடைகள்ல இல்ல, மக்களோட அன்றாட வாழ்க்கையில. அவரோட ஹோட்டல் மெனு கார்டுல தமிழ், பேங்க் ஏடிஎம்ல தமிழ், அட மொபைல் எஸ்எம்எஸ்ல கூட தமிழ் வரணும்னு முயற்சி செஞ்சிருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். தமிழ்ங்கிறது வெறும் மொழி இல்ல, அது நம்ம வாழ்க்கைன்னு நினைச்சாரு. நம்ம எல்லாருக்குமே விலங்குகள்னா பிடிக்கும், சரிதானே? ஆனா நூறுக்கும் மேற்பட்ட நாய்களுக்கும் பூனைகளுக்கும் தனியா ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து அதுக்குக்காக மாசம் ஆயிரக்கணக்கான டாலர் செலவு பண்றது, யோசிச்சு பாருங்க. இதுக்கு பேரு அன்பு இல்ல, இது அர்ப்பணிப்பு. ஆதரவில்லாத ஜீவன்களுக்கு அவர் ஒரு உண்மையான கார்டியனாவே இருந்திருக்காரு. இப்போ ஸ்கிரீன்ல ஒரு நம்பர் பாக்குறீங்க, ஐயாயிரம் டாலர். இந்த ஒரு நம்பர் போதும் அவரோட மனச பத்தி தெரிஞ்சுக்க. இது எதுக்காக நினைக்கிறீங்க? ஒரு குரங்கு காப்பாத்துறதுக்காக ஐயாயிரம் டாலர் செலவு செஞ்சு அதை இந்தியாவுக்கு அனுப்பி அது சேஃபா இருக்கான்னு பாக்கறதுக்காக டெல்லி வரைக்கும் போயிருக்காரு. ஆயிரம் வார்த்தைகள் சொல்றதை விட இந்த ஒரு செயல் அவரோட கருணையை நமக்கு புரிய வைக்குது. இதுதாங்க மூக்கு இராமச்சந்திரா.
அவர் தன்னோட பிசினஸ மட்டும் பாத்துக்கல, லிட்டில் இந்தியாவுல இருக்கிற மத்த பிசினஸையும் எப்படி ஒன்னா சேர்த்து வளர்த்தாருன்னு பாப்போம் வாங்க. இங்க பாருங்க, ரெண்டு விதமான பிசினஸ் அணுகுமுறை. ஒன்னு, பக்கத்து கடைக்காரன் நம்ம போட்டியால அவனை முந்தணும்னு நினைக்கிறது. இன்னொன்னு, இராமச்சந்திராவோட வழி, அவங்களும் நம்ம பார்ட்னர் தான், நாம எல்லாரும் சேர்ந்தே வளரலாம்னு நினைக்கிறது. இந்த ஒரு எண்ணம் தான் அவரை வெறும் பிசினஸ்மேனா இல்லாம ஒரு கம்யூனிட்டி லீடரா மாத்துச்சு. அவர் சும்மா வாயில மட்டும் சொல்லல, Little India Restaurant Association, Little India Shopkeepers Association இப்படிப்பட்ட அமைப்புகளை உருவாக்க முக்கிய காரணமா இருந்தாரு. பிருந்தாஸ் ரெஸ்டாரண்ட் மாதிரி புதுசா வர்றவங்களுக்கு ஒரு மென்டரா இருந்திருக்காரு. கம்பெனி ரிஜிஸ்டர் பண்றதுல இருந்து ஸ்டாஃப்க்கு ட்ரைனிங் கொடுக்கற வரைக்கும் எல்லாத்துக்கும் உதவி செஞ்சிருக்காரு. சரி, நாம இப்போ இந்த கதையோட இறுதி கட்டத்துக்கு வரோம். அவர் விட்டு சென்ற தாக்கம் என்ன, அவர் மறைவுக்கு பிறகும் என்னவெல்லாம் தொடருதுன்னு பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி ஒன்பது இந்த ரெண்டு வருஷத்துக்கு நடுவுல ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ்ந்து முடிச்சிருக்காரு. ஒரு தொழில் முனைவோர், ஒரு பாதுகாவலர், ஒரு சமூக தலைவர். எவ்ளோ பெரிய பயணம்! ஒருத்தரோட லெகசிங்கிறது அவங்களோட முடிஞ்சு போறதில்ல. அவரோட மனைவி திருமதி பானுமதி ராமச்சந்திரா அவரோட பணிகளை இன்னைக்கும் தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றாங்க. அவர் பேர்ல இலக்கிய விருது கொடுக்கறது, சிங்கப்பூர் தமிழ் இளைஞர் மன்றத்துல அறங்காவலரா இருக்கிறதுன்னு அவரோட சமூக பணி இன்னைக்கும் வாழ்ந்துகிட்டு தான் இருக்கு.
இப்போ இந்த கதை நம்ம மனசுல ஒரு கேள்வி எழுப்புது. ஒரு லெகசிய விட்டுட்டு போறதுனா என்ன அர்த்தம்? நம்ம சம்பாதிக்கிற பணமா, இல்ல நாம தொட்டு செல்ற இதயங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ராமச்சந்திரா நிறைய கனவுகளை நனவாக்கினாரு. ஆனா ஒரே ஒரு பெரிய கனவு மட்டும் அவருக்கு நிறைவேறாம போயிடுச்சு. அது என்னன்னா, சிங்கப்பூர் தமிழ் சமூகத்துக்குன்னு ஒரு தனி கட்டடம், ஒரு பொது நூலகம். அவரோட வாழ்க்கை ஒரு முழுமையான கதை தான். ஆனா அவரோட இந்த நிறைவேறாத கனவு ஒருவேளை நமக்கான ஒரு தொடக்கமா இருக்கலாம். ஒருத்தரால இவ்ளோ செய்ய முடியும்னா ஒரு சமூகமா நாம எல்லாரும் சேர்ந்தா இன்னும் எவ்ளோ சாதிக்க முடியும்? யோசிச்சு பாருங்க.